வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பொதுத்தமிழுக்கான கேள்விகளை பார்ப்போம். ஒரு நாலு கேள்விகளை. அதாவது நம்ம வீடியோவில் எல்லாமே பார்த்திங்கன்னா கேள்விகளை கொடுத்துருப்போம். அந்த கேள்விக்கான பதில்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். எப்பயுமே கற்றல் என்பது எப்பயுமே நம்ம தேடி போய் நமக்கான அறிவை தேடி நம்மளே படிக்கும்போது தான் அது வந்து அந்த அறிவு ரொம்ப நாளைக்கு நிலைச்சிருக்கும். ஸோ எப்பயுமே வந்து அரசு தேர்வுக்கு படிக்கிற எல்லா மாணவர்கள் எப்பொழுதுமே நீங்கள் வந்து பாடப்புத்தகத்துக்கான எல்லா விதமான அறிவை நீங்கள் வந்து சுய கற்றல் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து கேள்விகளை கேட்போம், கேள்விக்கான பதில்களை உங்களை தேட வைப்போம். ஸோ எப்பயுமே வந்து ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர்களுக்கு எப்பொழுதுமே வந்து கற்றலை தூண்டக்கூடியவராக இருக்கணும். அப்போ கற்றலை தூண்டக்கூடிய அளவுக்கு இருந்தால் தான் மாணவர்கள் வந்து சுய கற்றல் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம வீடியோ இருக்கும். இன்றைக்கி ஒரு நாலு கேள்விகளை டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த கேள்விக்கான பதில்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஒன்று, ஃபஸ்ட்டு வேளாண் வேளாண் என்ற சொல் எந்த வே வேளாண் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஒன்று கலிந்தொகை, திருக்குறள், நற்றிணை, டிஏசி. அதாவது டி ஆன்சரில் வந்து கலிந்தொகை, திருக்குறள் இது ரெண்டுமே அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. வேளாண் என்ற சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? வேளாண் என்ற சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? அடுத்தது உழவன் என்ற சொல் உழவன் என்ற சொல் எதிலிருந்து இடம்பெற்றுள்ளதுன்னா பதி பதிற்றுப்பற்றா, திருக்குறளா, நற்றிணையா, அகநானூறா? இந்த கேள்விக்கான பதில் எதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பாம்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அகநானூறு, திருக்குறள், தொல்காப்பியம், குறுந்தொகை. அப்புறம் வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அகநானூறு, நாலடியார், தொல்காப்பியம், பதிற்றுப்பத்து. ஸோ இந்த நாலு கேள்விக்கான பதில்களை சொல்லுங்கள். வேளாண் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? உழவன் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பாம்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அடுத்து வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த நாலு கேள்விகளை நிறைய டைமில் ஒரு சில டைமிங்கில் TNPSCயில் கேட்டிருக்காங்க சில விஷயங்களில். ஸோ இந்த நாலு கேள்விக்கான ஆன்சரை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விதமான TNPSC சம்மந்தமான ஜென்ரல்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லாம் போக போக நீங்கள் வீடியோ எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ, சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you.